அனைவருக்கும் வணக்கம். சர்க்கரை நோயை குணமாக்க வெந்தயத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். நம் அனைவருக்கும் தெரிந்த ஒரு உணவுப் பொருள் வெந்தயம். இந்த வெந்தயம் பல ஆரோக்கிய நன்மைகளை தருகிறது. அதில் மிகவும் முக்கியமானது சர்க்கரை நோய்க்கு இது ஒரு அருமருந்தாக இருக்கிறது. ஒரு எளிதான வழிமுறையை பயன்படுத்தி இந்த வெந்தயத்தை நாம் உணவாக உட்கொள்ளும் பொழுது சர்க்கரை நோய்க்கு இது மிக சிறந்த தீர்வாக அமைகிறது. எப்படி நாம் சர்க்கரை நோய்க்கு இந்த வெந்தயத்தை பயன்படுத்த வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். இதற்கு சிறிது வெந்தயத்தை எடுத்து அதை நன்றாக கழுவிவிட்டு பின்னர் அதை ஒரு பாத்திரத்தில் இட்டு மூழ்கும் அளவிற்கு தண்ணீரை விட்டு ஒரு 10 மணி நேரம் இதை ஊறவிட வேண்டும். 10 மணி நேரம் கழித்த பிறகு அதை நன்றாக தண்ணீர் இல்லாமல் வடித்து விட வேண்டும். தண்ணீர் இருந்தால் அழுகிவிடும். தண்ணீரை வடித்த பிறகு வெந்தயம் இருக்கும் அந்த பாத்திரத்தை இன்னொரு பாத்திரம் கொண்டு மூடி வைத்து விடுங்கள். இதை ஒரு 36 மணி நேரம் அப்படியே வைத்திருக்க வேண்டும். 36 மணி நேரம் கழித்த பிறகு நாம் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு வெந்தயமும் 1 சென்டிமீட்டர் அளவிற்கு வளர்ந்துவிடும். சர்க்கரை நோய்க்கு இது ஒரு அருமருந்து. வெந்தயத்தை நாம் சாப்பிடும் பொழுது கசக்கும். ஆனால் இந்த முளைக்கட்டிய வெந்தயத்தை சாப்பிடும் பொழுது இனிக்கும். இந்த மருத்துவ முறையை நமக்கு அருளியவர்கள் சித்தர்கள். முளைக்கட்டிய இந்த வெந்தயத்தில் 4-ஹைட்ராக்சி ஐசோலூசின் என்னும் தாவர இன்சுலின் உற்பத்தியாகிறது. சாதாரண வெந்தயத்தை விட முளைக்கட்டிய வெந்தயத்தில் இந்த வேதிப்பொருள் 40% அதிகமாக இருக்கிறது. இந்த சத்து நமக்கு கிடைப்பதற்கு தான் அன்றைய சித்தர்கள் வெந்தயத்தை முளைக்கட்டி சாப்பிட சொல்லியிருக்கிறார்கள். இன்று ஆராய்ச்சி மூலமாக இது நிரூபணமாகி இருக்கிறது. இதை எப்படி சாப்பிட வேண்டும் என்றால், நாம் உணவு உண்பதற்கு 10 நிமிடங்களுக்கு முன்னால் சாப்பிட வேண்டும். தினமும் 3 வேளைகள் இதை சாப்பிட வேண்டும். ஒவ்வொரு வேளையும் ஒரு மேசை கரண்டி அளவு சாப்பிட வேண்டும். இதை வாயிலிட்டு நன்றாக மென்று உமிழ்நீரோடு சேர்த்து விழுங்கிவிட வேண்டும். இதை உங்கள் உடலில் உள்ள சர்க்கரை சத்திற்கேற்ப அளவை மாற்றி சாப்பிடலாம். வாயில் போட்டு மெல்லும் வெந்தயம் கொழகொழவென இருக்கும். இதில் இரு மிக அற்புதமான சத்துக்கள் இருக்கிறது. ஒன்று நீரில் கரையும் நார்ச்சத்து, இன்னொன்று நீரில் கரையா நார்ச்சத்து. இந்த நீரில் கரையா நார்ச்சத்து வயிற்றினுள் சென்று மலம் இறுகி மலச்சிக்கல் வராமல் தடுக்கிறது. சர்க்கரை நோயாளிகள் பெரும்பாலானோருக்கு மலச்சிக்கல், மலக்கட்டு வந்துவிடும். சர்க்கரை நோய் இல்லாமல் மலச்சிக்கல் உள்ளவர்களும் இதை சாப்பிடலாம். அதுபோல் நீரில் கரையும் நார்ச்சத்தானது குடலில் உள்ள உள்பகுதியில், அதாவது குடலின் சுவரில் மெல்லியதாக ஒட்டிக்கொள்கிறது. அப்படி ஒட்டிக்கொண்டு நாம் சாப்பிடுகிற உணவில் இருக்கக்கூடிய கொழுப்பு சத்தையும் சர்க்கரை சத்தையும் உள்ளே நுழைகிற வேகத்தை குறைக்கிறது என ஆராய்ச்சியில் கண்டுபிடித்துள்ளார்கள். நவீன அறிவியல் கண்டுபிடித்து சொல்கிற இந்த அனைத்து விஷயங்களையும் நம்முடைய சித்தர்கள் அன்றே சொல்லியிருக்கிறார்கள். ஆகையால் முளைக்கட்டிய வெந்தயம் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தி குறைக்கும் தன்மையுள்ளதால் சர்க்கரை நோய் உள்ளவர்கள் இதை பயன்படுத்தி உங்கள் சர்க்கரை நோயிலிருந்து விடுபடலாம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.